ஒரு குடும்பம் அமைதியாக இருக்கணும்னா, ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்ககிட்ட உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காமல் எல்லா உணவுகளையும் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அந்த குடும்பத்தில் அமைதியும் இருக்காது, மகிழ்ச்சியும் இருக்காது. அதனால் வந்து ஒரு கு இப்போ உதாரணத்துக்கு வந்து அதாவது க பொதுவாக கட்டுப்பாடு தேவை. கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். அப்போ தான் ஒரு குடும்பம் அமை அமைதியாக இருக்க முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும், பாதுகாப்பாகவும் இருக்க முடியும். கட்டுப்பாடுகளே இல்லாமல், கட்டுப்பாடுகள்னு நம்ம எதெல்லாம் சொல்லியிருக்கோம்? ஒன்பது விதமான கட்டுப்பாடுகளை சொல்லியிருக்கோம். ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா ஒன்பது விதமான கட்டுப்பாடுகளை நம்ம சொல்லியிருக்கோம். உணவு கட்டுப்பாடு, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும், மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டாக்கா ஒரு குடும்பம் அமைதியாக இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்காது. எப்படின்னா இந்த உணவுகளை சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து என்ன ஆகும்? உடல் பருமன் அதிகமாகும், நோய்கள் வரும். நோய்கள் வந்துச்சுன்னா அந்த குடும்பம் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கும்? அதனால் நான் சொல்கிறது வந்து ஒன்றும் சாதா ஒரு சாதாரண விஷயந்தான். கட்டுப்பாடுகள் இருந்தால் தான் ஒரு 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 தனி மனித வாழ்க்கையில் ஒரு தனி மனித வாழ்க்கை ஒருத்தருக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா அவரோட வாழ்க்கையால் அவர் கட்டுப்பாடாக இருந்தார்னா, கட்டுப்பாட்டோடு இருந்தாருனா தான் அவருடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒரு குடும்பங்கிறது வந்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படின்னா அந்த அந்த குடும்பத்தில் உள்ள அந்த நாலஞ்சு பேரோ அல்லது நாலு பேரோ மூணு பேரோ அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிச்சாதான் அவங்க உடம்புல நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ முடியும். அப்போ க சும்மா வந்து குடும்பம் இப்போல்லாம் என்னென்னா ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பேரில் அப்படியே ஞாயிற்றுக்கிழமைனா பிரியாணி, தி மாமிசம், அது இது அல்லது ரொம்ப பணக்காரங்க டெய்லி கவுச்சி இப்படி தின்னு தீக்கிறது தான் மகிழ்ச்சியாக வாழ் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விதவிதமான உணவுகளை மனம் போன போக்கில் என்னென்ன உணவு சாப்பிடணும்னு எல்லாத்தையும் சாப்பிடு, இதுதான் குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழின்னு சொல்லிட்டு இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நோய்கள் வரும், நோய்கள் வரும், உடல் பருமன் அதிகமாகும், நோய்கள் வேறு மற்ற பிரச்சனைகள் வரும், செரிமான பிரச்சனை, நோய்கள்லாம் வந்து அந்த அந்த உட அந்த குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆரோக்கியம் குறைஞ்சி போய் கடைசியில் அவங்களால கண்டிப்பாக மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்போ அவங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான் நோயை குணப்படுத்துறதுக்கு. அப்போ அந்த அதனால தான் சொல்கிறேன், ஒரு உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு தனி மனித வாழ்க்கையை மட்டும் அது மேம்படுத்தாது, தனி மனித வாழ்க்கையை மட்டும் அது சிறப்பாக வைக்காது, ஒரு குடும்பத்தையே அது சிறப்பாக மாற்றும். ஒரு குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஒருவர் ஒரு தனி மனிதர் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அவருக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. அதே மாதிரி தான் ஒரு குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் உணவு கட்டுப்பாடு தேவை. சும்மா மனம் போன போக்கில் எல்லாத்தையும் சாப்பிட்டு தொலைச்சிட்டா சாப்பிட்றது தான் இன்பம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றது தான் இன்பம். மனம் போன போக்கில் இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த போன்ற உணவுகளை சாப்பிட்றது தான் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் நோய் வந்து நோயை வர நோயை வரவழைச்சி கடைசி அப்புறம் சீக்கிரமாக செத்து போயிடும், அவஸ்தைப்படுதான். அப்போ அந்த குடும்பம் மகிழ்ச்சியாகவே இருக்காது. அப்போ ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை.
அதன் பிறகு ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குன்னா உடற்பயிற்சி கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. உடற்பயிற்சி தினமும் பண்ணணும். அதை வந்து இதெல்லாம் ஒரு குடும்பம் வந்து ஒன்றா கூடி பேசி அவங்க முடிவெடுக்கணும். நம்ம குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும், நாம் என்ன பண்ணணும், அப்போ எல்லாரும் உடற்பயிற்சி பண்ணணும், இத்தனை காலையில் எந்திக்கணும், காலையில் எல்லாரையும் எழுப்புறது, இப்படி ஒரு அங்கே உள்ள வேலைகளை வந்து சிலர் பிரிச்சுக்கணும். காலையில் எல்லோரும் எழுப்புறது, யாரெல்லாம் இன்றைக்கி வந்து உடற்பயிற்சி செஞ்சாங்க, யாரெல்லாம் உடற்பயிற்சி செஞ்சாங்க, யாரெல்லாம் வாரத்தின் ஏழு நாட்களும் உடற்பயிற்சி செய்தார்கள், அதை பாராட்டி ஏதாவது பரிசு கொடுக்கணும். அந்த மாதிரி குடும்பம் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையானா ஒரு மீட்டிங் போடணும். மீட்டிங் போட்டு யார் யார் ஒழுங்காக இருந்தாங்க, ஒழுங்காக உடற்பயிற்சி செஞ்சாங்க, யார் யாரெல்லாம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அவங்க வந்து ஒரு அமைப்பாக செயல்பட்டு திட்டமிடணும். அப்போ தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். தானாக அமையாது, மகிழ்ச்சிங்கிறது தானாக வராது. திட்டமிட்டு இப்போ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக முயற்சி செஞ்சால் மட்டும்தான் மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அமைய மகிழ்ச்சி என்பது வரும். அப்போது உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கணும். உடற்பயிற்சி யார் செய்கிறாங்க, யார் விளையாண்டாங்க, தினமும் ஒரு மணி நேரம் யாரெல்லாம் விளையாண்டிங்க, குடும்பம் நாமெல்லாம் ஒன்றா சேர்ந்து எங்கே விளையாடலாம், அங்கே கிரவுண்டு எதுவுமே கிடையாது, அப்போ நம்ம அந்த விளையாட்டு மைதானத்தை தேடி நம்ம எங்கே போகலாம், இந்த வீணாக போனால் கவர்மெண்ட்டுக்கு ஒன்றுமே தெரியாது, அதனால் வந்து விளையாட்டு மைதானமே இல்லாத ஒரு வாழ்க்கை. விளையாடணும்னு ஆசைப்படுற ஆசை மக்கள்கிட்ட இருக்குது, ஆனால் அந்த ஆசையை யாரும் பூர்த்தி பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ அப்போ விளையாட்டு மைதானமே இல்லை, என்ன பண்ணுறது, அப்போ அதற்கான வழி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி திட்டமிடணும். ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா ஏதாவது பக்கத்தில் எங்கேயாவது சுற்றுலா போயிட்டு வரலாமா, சைக்கிள்லேயே போயிட்டு வரலாமா, எல்லாருமே நடந்தே போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது திட்டமிட்டு அது மாதிரி அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அப்போ உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உடற்பயிற்சி செய்யணும், அப்போ தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு தனி மனிதர் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அவர் உடற்பயிற்சி செய்யணும். அப்போ ஒரு குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் உடற்பயிற்சி செய்யணும். அப்போ குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் எப்படி உடற்பயிற்சி செய்ய வைக்கிறது? ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு கூட்டம் போடுங்க. ஒரு குடும்ப குடும்ப அமைப்புக்கு யார் தலைவர்? நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தான் கணக்கு வழக்கை பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் திட்டமிட்டு பண்ணால் தான் இவர் தான் இந்த சிறப்பாக இந்த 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 வாரத்தில் சிறப்பாக செயல்பட்டவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி இந்த தம்பி என்னுடைய இப்போ தம்பி தான், என் அண்ணன் தான், அல்லது அண்ணன் தான் செயல்பாக செயல்பட, இல்லை எங்கள் அக்கா தங்கச்சி தான், என்னுடைய குட்டி பாப்பா தான் சிறப்பாக செயல்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு பரிசு. அந்த மாதிரி திட்டமிட்டால் மட்டும்தான். இதெல்லாம் வந்து சும்மா விளையாட்டுத்தனமாக பேசலை, உண்மையிலே இப்படி தான் திட்டமிடணும். இப்படி தான் திட்டமிட்டால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இப்படி ஒரு திட்டமிடல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது, ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் ஒரு குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதனால் ஒரு நா ஒரு குடும்பம் மட்டும் இல்லை, ஒரு நாடே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நாட்டில் உள்ள அத்தனை பேரும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். அப்போ தான் அந்த நாடு ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உணவு கட்டுப்பாடுங்கிறது வந்து உங்கள் அறிவுக்கு நீங்கள் எதை ஏற்றுக்கிறீங்களோ அதை அந்த கட்டுப்பாடு.
இல்லை எனக்கு இதுதான் என்னுடைய நம்பிக்கை பிரகாரம் இது வந்து சாப்பிடலாம், இது சாப்பிடக்கூடாது, அப்படி ஏதாவது இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இப்போதைக்கு. ஆனால் மனித உணவுங்கிறது பொதுவானது, அது என்னென்னைக்கும் மாறாது. நான் சொன்ன அந்த மனித உணவு கட்டுப்பாடுங்கிறது வந்து என்னென்னைக்கும் மாறாது. இன்றைக்கி உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடாக அது மனித உணவுகள் என்பது அமையும். இன்றைக்கி உங்களால் மனித உணவுகளெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, ஆனால் எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, எனக்குன்னு ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்குது, அப்போ அதை நீங்கள் பின்பற்றுங்க. அதை நீங்கள் அதை ஏதாவது ஒரு கட்டுப்பாட்டை நீங்கள் உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படையாக கொண்டு ஏதாவது ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. அது மாதிரி ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அத்தனை அத்தனை பேருக்கும் ஒரு பொதுவான உணவு கட்டுப்பாட்டை நம்ம அவங்க மத் அவங்க மேலே நம்ம திணிக்க முடியாது. சரியானதாக இருந்தால் கூட ஒரு சரியான விஷயத்தை அவங்க ஏற்றுக்க வத முடியும், ஏற்றுக்க ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு இல்லாத பட்சத்தில் அவங்கக்கிட்ட ஒரு ஒரு உணவு கட்டுப்பாட்டை அவங்க தலையில் திணிக்க முடியாது. அதே நேரத்தில் அவங்கவுங்க நம்பிக்கைக்கு பிரகாரம் ஒரு உணவு கட்டுப்பாட்டை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடிச்சாதான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் உடற்பயிற்சி செய்யணும். ஒரு குடும்பம் அப்போ ஒரு நாடே மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நாட்டில் உள்ள மக்கள் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் உணவு கட்டுப்பாடு என்ன அப்படின்னு கேட்கணும். உங்கள் டய உங்கள் உணவு கட்டுப்பாடு என்ன, அதுக்கு ஒரு தலைப்பு இருக்குல்ல. நான் வந்து இயற்கை உணவுகளை சாப்பிடுவேன், அல்லது இன்னொருத்தர் நான் மனித உணவு கட்டுப்பாடு பேர் வச்சுருக்கேன். இப்போ நான் சொல்கிற உணவு கட்டுப்பாடு வந்து மனித உணவுகள், நான் சொல்கிறது வந்து மனித உணவுகள், அது வந்து பொதுவானது. அது யாருக்கு உடன்பாடு இருக்கோ அதை கடைபிடிக்கலாம். யாரால் முடியுமோ, எல்லாராலையும் அது ரொம்ப முடியாது. ரொம்ப கஷ்டமான உணவு கட்டுப்பாடு இருக்கிறதுலே ரொம்ப கடினமானது, அவ்வளோ ஈஸியாக எல்லாராலையும் இது முடியாது. அதனால் இல்லை என்னால் முடியாதுங்க, என்னால் பேலியோ டயட் நல்லா சாப்பிடுவேன், நல்லா மாமிசம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் பேலியோ டயட்டு அப்படின்னா நீ அது அப்படி ஏதாவது ஒரு கட்டுப்பாடு, உனக்கு ஏதாவது ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், உனக்கு ஏதாவது உணவு முறை இருக்கணும். நீங்கள் என்ன உணவு முறை அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் நம்ம கேட்கணும். நீங்கள் என்ன உணவு முறை சார்? நான் வந்து இயற்கை உணவு சார். நீங்கள்? நான் பேலியோ டயட்டு சார். நான் வந்து சைவ பேலியோ டயட்டு. நீங்கள் என்னது அப்படின்னா நான் மனித உணவுகள் சார், நான் மனித உணவுகளை சாப்பிடுவேன், மனித உணவு தான் என்னுடைய உணவு முறை அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணவு முறை இருக்கணும். அதுக்கு ஒரு பேர், அந்த பேரை நீங்கள் சொல்ல பழகிக்கணும். அந்த பயோடேட்டாவில் போடணும் என்ன உணவு முறை அப்படின்னு ஆதார் கார்டில் போடணும். இவருடைய உணவு முறை பேலியோ டயட்டு, இவருடைய உணவு முறை கீட்டோ டயட்டு, இவருடைய உணவு முறை மனித உணவு முறை அப்படின்னு சொல்லிட்டு மனித உணவு முறைக்கு அந்த அந்த உணவு முறைக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க. அப்போ தான் உணவு கட்டுப்பாடு இங்கே வந்து பரவலாக எல்லாரும் பின்பற்றுவாங்க. நீ என்ன உணவு முறை? நான் வந்து பேலியோ டயட்டுங்க. நீங்கள்? நான் மனித உணவு முறை அப்படின்னு சொ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் ஓ அவங்க உணவு முறையை வந்து அதுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும். அப்போ தான் அது அந்த உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப பரவலாக இருக்கும். அதை எல்லாராலையும் கடைப்பிடிக்கணும். எல்லாருமே உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கணும். அதுக்காக இந்த உணவை தான் நீங்கள் சாப்பிடணும், அந்த உணவை தான் சாப்பிடணும்னு நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்குன்னு ஒரு உணவு முறை கண்டிப்பாக இருக்கணும். என்ன உணவு முறை? நீங்கள் என்ன உணவு முறை? நான் வந்து பேலியோ டயட்டு. நீங்கள் நீங்கள் நான் வந்து மனித உணவு முறை. அப்போ அதுக்கு ஒரு அங்கீகாரம் எப்படி? அதுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கலாம். நீங்கள் என்ன உணவு முறை என்பதற்கான சான்றிதழ் கொடுக்கலாம், அல்லது ஒரு ஆதார் கார்டில் அதை சேர்க்கலாம்.
ஆதார் கார்டுலேயோ அல்லது அந்த அளவுக்கு அவர் அங்கீகாரம் கொடுக்கணும். வேறு ஏதாவது சுய விவரம் அடங்கிய ஒரு அரசு அங்கீ அரசு சான்றிதழில் அவங்க உணவு முறையை உணவு முறைக்கு ஒரு அங்கீகாரம். ஏன்னா உணவு முறை தான் ஒருத்தருடைய சிந்தனையை தீர்மானிக்கிறது. ஒருவர் எப்படி சிந்திப்பார் என்பதை தீர்மானிக்க அவருடைய உணவு முறை என்னன்னு கேள்விப்பட்டாலே போதும், அவர் எந்த அளவுக்கு சிந்திப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒருத்தர், நான் வந்து எல்லாத்தையும் எல்லா உணவு முறை, அதுக்கு ஒரு உணவு முறை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பேக்கரி, இப்போ இது இந்த மாதிரி சாப்பிட்றாங்களே, இதுக்கு ஒரு உணவு முறைன்னு இதுக்கு ஒரு பேர் வச்சிடலாம். என்ன உணவு முறை? இதுக்கு ஒரு நோய் உணவு முறைன்னு பேர் வச்சிடலாமா? ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும் அப்படின்னா இது ஒரு நோய் உணவு முறை அப்படின்னு நம்ம பேர் வச்சிடலாம். அல்லது வேறு ஏதோ ஒரு பேர் வைங்க. பேர் வச்சுட்டு பேர் வச்ச நோய் உணவு முறை அப்படின்னா இப்போ அப்போ அவங்ககிட்ட என்ன சொல், அப்போ அவருடைய அவருடைய சான்றிதழில் அவர் ஒரு ஆதார் கார்டு வச்சுருக்காரு. அந்த ஆதார் கார்டில் அவருடைய உணவு முறை அப்படின்னு ஒரு இடம், அதில் நோய் உணவு முறை அல்லது வேறு ஏதாவது ஒரு பேர் அதுக்கு வச்சிடணும். இப்போ மனுஷங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, பெரு மனிதர்கள் சா மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, என்ன வேணாலும் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மீன், தயிர், மோர், முட்டை, பேக்கரி உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்றாங்களே. இப்போ இதுக்கு ஒரு பேர் வச்சு இந்த பேரை அங்கே வச்சிடணும். அந்த உணவு முறைங்கிற அப்போ அவருடைய உணவு முறை என்னன்னு பார்த்துட்டு அப்போ இவர் இப்படி தான் சிந்திப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இவர்கிட்ட மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கும், நல்ல இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்றாரு, கண்டிப்பாக இவர்கிட்ட மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியான உணவு சாப்பிட்றவங்களுக்கு இப்படிப்பட்ட உளவியல் இருக்கும். நல்ல அசைவ பேலியோ சாப்பிட்றாங்கன்னா நல்லா மாமிசம், முட்டை அப்படின்னு சாப்பிட்றாங்கன்னா இவங்க வந்து மிருக உணர்ச்சி அதிகமாக இருக்கும், இவங்களும் மூட நம்பிக்கை இருக்கும். அதே நேரத்தில் இவங்க கொஞ்சம் மிருக குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு நம்ம அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஒருத்தர் மனித உணவு முறையாக இவர் இது ரொம்ப கஷ்டம், இவர் ரொம்ப கடினமான மனிதர், மனித உணவு முறையை ஒருத்தர் பண் பின்பற்றார் அப்படின்னா உணவு முறை மனித உணவு முறையை வியந்து போவாங்க. ரொம்ப கஷ்டமாச்சு சார், ரொம்ப அறிவுபூர்வமாக இருப்பீங்க, மனித உணவு முறையை பின்பற்றுறவங்க ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவு முறையை பார்த்தே அவங்களுடைய அறிவை தீர்மானிச்சிடலாம். அறிவு அவங்களுடைய வாழ்க்கை முறையை தீர்மானிச்சிடலாம், அவங்களுடைய மனப்பான்மையை தீர்மானிச்சிடலாம் உணவு முறையை வச்சுக்கிட்டே. மனித உணவு முறையை பின்பற்றுறவங்க அறிவுபூர்வமாக இருப்பாங்க, பகுத்தறிவு உடையவர்களாக இருப்பார்கள், மூட நம்பிக்கைகள் அவர்களுக்கு இருக்காது, மென்மையானவர்களாக இருப்பார்கள், நல்ல பண்புடையவர்களாக இருப்பார்கள், ஒழுக்கமுடையவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இரக்கமுடையவர்களாகவும் கருணை உடையவர்களாகவும் பிறருக்கு உதவி செய்கிறவர்களாகவும் எளிமையானவர்களாகவும் இயற்கையை விரும்புகிறவர்களாகவும் இந்த மனித உணவு முறையை பின்பற்றுகிறவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இப்போ பேலியோ டயட்டு, சைவ அசைவ பேலியோ டயட்டை பின்பற்றுறாங்களா, அவங்ககிட்ட கொஞ்சம் இரக்கங்கிறதே இருக்காது, அவங்க மாமிசம் தான் சாப்பிடுவாங்க, ஈவு இரக்கம் கருணை இதெல்லாம் சுத்தமாக அவங்களுக்கு கிடையாது. சுயநலத்துக்காக தங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக பிற உயிரினங்களை கொடூரமாக கொன்று சாப்பிடக்கூடிய இயல்புடையவர்கள் இவர்கள், பேலியோ டயட்டை பின்பற்றுகிறவர்கள் அப்போ அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ கண்டுபிடிச்சிடலாம் இந்த மாதிரி இயல்புடையவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எனக்கு இந்த மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி எல்லா எந்த இப்போ இட்லி பூரி தானிய உணவு முறை எல்லாத்தையுமே சாப்பிடக்கூடிய ஒருத்தங்க, அவங்க அதுக்குன்னு ஒரு உணவு முறை, அப்போ அதை வச்சு பார்க்கும்போது இவங்களும் வந்து சரியான முட்டாளாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அப்போது இந்த மாதிரி நம்ம உணவு முறை அதுக்கு ஒரு திட்ட, அதுக்கு ஒரு பேர், உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் ஆரம்பித்து இந்த வண்டி இந்த போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அப்போது ஒரு குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி கட்டுப்பாடு தேவை, அதிகாலையில் எழுந்திருக்கணும், இப்படி இப்படி எளிமையாக வாழ வேண்டும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், அப்புறம் வந்து உறவு முறையில் நேர்மையாக இருக்கணும், பாலியல் உறவுகளில் உண்மையாக இருக்க வேண்டும். இப்படி ஒன்பது விதமான கட்டுப்பாடுகள். நான் போதைப்பொருள் கட்டுப்பாடு, போதைப்பொருளை பயன்படுத்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, பீடி குடிக்கக்கூடாது, மதுபானம் அருந்தக்கூடாது. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு குடும்ப மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு ஒரு அடையாளம். ஒருத்தர் ஒருத்தரோட வீட்டில் ஒருத்தர் வந்து பீடி குடிக்கிறார், சிகரெட் பிடிக்கிறாரு, சுருட்டு பிடிக்கிறாரு அப்படின்னா, மது அருந்துகிறார் அப்படின்னா அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்காது, வன்முறை தான் அதிகமாக இருக்கும், அமைதியின்மை தான் அதிகமாக இருக்கும், அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, ஆரோக்கியம் என்பது இருக்காது என்பதை நம்ம அதை வச்சே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதனால் உணவு கட்டுப்பாடு ஒன்பது கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு குடும்பம்தான், கட்டுப்பாடு நிறைந்த ஒருவர் தான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், வாழ முடியும். அது மாதிரி கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு குடும்பம், கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கின்ற ஒரு குடும்பம் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அது மாதிரி கட்டுப்பாடுகள் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிற ஒரு நாடு தான், அந்த நாட்டு மக்கள் தான் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்பதை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், வலியுறுத்தி சொல்லி.